Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், பிரெட் சில்லினாலே நம்ம பேக்கரிகளில் தான் எப்போவுமே வாங்குவோம். ஏன்னா அந்த டேஸ்ட் வந்து எப்போவுமே பெர்ஃபெக்டாக நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த பிரெட் சில்லி அதே பேக்கரி டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சொன்னக்கூடிய அளவுகள்லையும் அதே மெத்தட்லையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா அச்சு அசல் அதே மாதிரி பேக்கரிகளில் செய்யக்கூடிய பிரெட் சில்லி உங்களுக்கு கிடைக்கும். இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்ந்து பார்ப்போம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen வந்து பிரெட் சில்லி அதான் போட போகிறோம். அதுக்கு நம்ம பிரெட் வாங்கியிருக்கிறோம். அந்த பிரெட் வந்து கட் பண்ணாத பிரெட்டு நம்ம தான் கட் பண்ண போகிறோம். இது வந்து இனிப்பு கம்மியாக உள்ளது. நம்ம பிரெட் சில்லிக்கு வந்து நார்மலாக எந்த பிரெட்டு விற்கிதோ அந்த பிரெட்லேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேக்கரிகள்லேயும் நம்ம பிரெட் சில்லிக்குன்னு கேட்டாலே அந்த இந்த மாதிரி கட் பண்ணாததை தந்துடுவாங்க. நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான அளவில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண முடியலன்னா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது ரொம்ப சின்ன ஸ்லைஸாக இருக்கும். நம்ம இது தேவையான அளவு கட் பண்ணிக்கலாம். அதனால நம்ம கட் பண்ணாத வாங்கி நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம அந்த பிரெட் சில்லிக்கு பிரெட்டை கட் பண்ண போகிறோம். அது வந்து ஒரு இன்ச்சு அளவு நம்ம எல்லாத்தையும் ஒரு இன்ச்சு அளவு விட்டு விட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம பிரெட்டை கட் பண்ணி வச்சுட்டோம். இதை வந்து ஒரு மூணு பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மூணு பீஸாக கட் பண்ணி இதையும் இப்படி இடையில இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ப்ரெட்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த ப்ரெட்டை உடனே நம்ம வந்து சில்லி போட முடியாது. ஏன்னா ப்ரெட்டு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் இந்த துண்டுகளை எல்லாத்தையுமே வெயிலில் ஒரு கால் மணி நேரம் வச்சோம் அப்படின்னா இது கொஞ்சம் ட்ரை ஆகி வரும். வெயில் அடித்தா வெயிலில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் ஃபேன் காற்றுல வச்சோம் அப்படின்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆகி வரும். எங்கள் ஊரில் இப்போ வெயில் அடிச்சிட்டு இருக்குது. அதனால் ஒரு கால் மணி நேரம் வெயிலில் வச்சுருவோம். அப்புறமா எடுத்து சில்லி போடலாம்.
நம்ம பிரெட் சில்லிக்கு மாவு கரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான உப்பு நான் ஒரு டீஸ்பூனு இதில் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி பவுட்ரு, அதாவது ரெட் கலரு ரெண்டு பிஞ்ச் இருக்கும், அதை இதில் சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா அந்த பிரெட் சில்லியில் வந்து இந்த ரெட்டாக இருந்தால் தான் அது எல்லோரும் பார்த்தே பழகிருப்பாங்க. அதனால் தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் போடும்போது இதை ஸ்கிப் பண்ணால் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அதுதான் இது. இது ரெண்டு டீஸ்பூனு. மல்லியில் நல்லா பொடுசாக முறுக்குனது ஒரு இந்த அளவு கொஞ்சம் கையளவு அதையும் இதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் அதேமாரி கொஞ்சம் இந்த அளவு கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இது வந்து மூணையும் ஒரு சம அளவில் எடுத்து நான் பேஸ்ட்டை அடித்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு குறை குறைன்னு அடிக்கணும். அடித்து அதையும் ஒரு ரெண்டு டீஸ்பூனு இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நம்ம கரைச்சிக்குவோம். இது வந்து கரைக்கிறதுக்கு மட்டும்தான்.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து கடலை மாவு, தனி கடலை மாவு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கட்டி இல்லாமல் கரைக்கணும். அது என்ன பக்குவத்தில் வருதுன்னு நான் கரைச்சிட்டு சொல்கிறேன். தண்ணி முதலே நிறைய ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அதை ஒரு பக்குவமாக கரைக்கணும். மாவை இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கட்டி இல்லாமல் கெட்டியாக கரைச்சிக்கிட்டு அப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து நம்ம பக்குவத்துக்கு கரைச்சிக்கலாம். நல்லா மாவை கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கிறணும். இப்போ மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துடக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு இந்த கண்டிஷனில் நம்ம மாவு கரைச்சிக்கிறணும். இந்த மசாலா மாவை பிரெட் சில்லிக்கு இந்த அளவுக்கு கரைச்சிக்கிறணும். இப்போ பிரட் சில்லி வந்து போடுறதுக்கு ப்ரெட்டை நம்ம நல்லா உலர வச்சாச்சு. இப்போ மாவும் ரெடி ஆயாச்சு. இந்த மாவு ரெடியானோடனே ப்ரெட்டு எடுத்து இந்த மாவில் போட்டு உடனே போடணும். எல்லாத்தையும் போட்டாச்சுன்னா உடனே எண்ணெயில் போடணும். நம்ம வந்து வீட்டில் போடும்போது அப்படி உடனே எண்ணெயில் போட முடியாது, எல்லாத்தையுமே ஒரே எண்ணெயில் போட முடியாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுப்போம். அதனால் இதை நம்ம ரெண்டு ரவுண்டாக போட்டு எடுக்கிற மாதிரி கரைச்ச மாவை பாதியை எடுத்து நம்ம துண்டாக வச்சுட்டு பாதியை போட்டுட்டு அப்புறம் வந்து இன்னொருக்க போடும்போது பாதியை மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். நான் எப்படின்றத நீங்கள் பார்த்துட்டே இருங்க, நான் அது மாதிரி சொல்கிறேன். நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடியதை இந்த மாதிரி ஒரு கப்பில் தனியாக கொஞ்சம் மாற்றிடுங்க. பாதி அளவு மட்டும் இதில் எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வந்து பிரெட் சில்லியை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு எண்ணெயோட சூடு வந்து இந்த அளவுக்கு சுள்ளுன்னு இருந்தால் போதும். அடுப்பு வந்து இப்போ நம்ம வந்து ப்ரெட்டை ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம். இது இந்த மாதிரி பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா நமக்கு பெரிய சைஸாக வரும். அதனால் அதுலேயும் நம்ம சிறுசாக போடணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் சிறுசாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம எடுத்து எல்லாத்தையுமே வந்து இதில் மசாலாவில் போட்டு விரவிட்டோம்னா மொத்தமாக போட்டு எடுத்துடணும் ஒரே ரவுண்டில். எல்லாத்தையும் இப்படி நல்லா ஓரளவுக்கு மசாலா விட்டுற மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க. ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். எடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா எண்ணெயில் இறக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம போட்டோடனே அது முங்காது, மிதக்க தான் ஆரம்பிக்கும். நம்ம எடுத்து ஒவ்வொரு பீஸாக தனித்தனியாகவும், ஏன்னா நம்ம அதில் வந்து டக்குன்னு ஊறுறதுக்குள்ளே நம்ம போட்டு முடிச்சிடணும். மசாலா ஊறுறதுக்குள்ளே அப்படியே முக்கி மசாலாவில் முக்கி அப்படியே நம்ம எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு ஒரே ரவுண்டாக போட்டுக்கணும். இப்போ நம்ம முக்கி போட்டாச்சு. அப்படியேவும் போட்டு அடுத்த செகண்டேவும் நம்ம அதை அப்படியே கரண்டிட்டாக பிரட்டி விட்டுக்கலாம். நல்லா அருமையாக இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நல்லா அந்த
எண்ணெயில் போட்ட பிரட் சில்லி எல்லாத்தையுமே அப்பப்போ கரண்டியை வச்சு புரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இந்த பிரட் சில்லி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா ப்ரெட்டு வந்து ரொம்ப சாஃப்டானது.
அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்கிற அந்த மாவுமே லேசாக லேயர் மாதிரி தான் ஒட்டியிருக்கும். அந்த மாவு வேகிற நேரம் தான் நம்ம அப்பப்போ புரட்டி விட்டுட்டே இருந்தாலே அந்த நுரை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி வந்திருக்கும். அடுப்பை வந்து மீடியம்லேயே வச்சுக்கிறணும், ரொம்ப அதிகமாக வச்சிட வேண்டாம். வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாகவே தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எண்ணெயோட நுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அடங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே இது எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு தயாராகிருச்சு. இந்த பிரட் சில்லி எல்லாத்தையுமே அரிச்சு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம். இப்போ நமக்கு ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் பிரட் சில்லி தயாராகிருச்சு. மீதம் இருக்கிற ப்ரெட்டையும் மீதம் இருக்கிற மாவையும் அப்பப்போ கலந்து கலந்து எடுத்து ஒன்றா சேர்த்து உள்ளே போட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக தயாராகிரும்.
இப்போ நம்ம அதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அந்த லேசான இனிப்பு, அந்த ப்ரெட்டோட இனிப்பு, நம்ம போட்டிருக்கக்கூடிய மசாலாவோட டேஸ்ட்டு, அந்த காரம் நல்லா சும்மா செம்மையாக இருக்குது. எடுத்து கொடுக்கு சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இதேமாதிரி நீங்களும் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.